அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் 11. மதி, சென்னையில் நல்லதாக தங்கும் இடம் உனக்கு தெரியுமா என்றான். உண்மையிலேயே எனக்கு அது சம்பந்தமாக எதுவும் தெரியாது அத்தான். ஆனால் தங்குவதற்கு ஏன் இடம் தேட வேண்டும்? நமக்கு தான் இங்கு வீடு இருக்கிறது இல்லையா என்றாள். ஆனால் அந்த வீடு உபயோகப்படுத்தாமல் 4 மாதங்களுக்கு மேல் பூட்டியே இருக்கிறது இல்லையா என்றான். சென்று பார்க்கலாம், சரிப்பட்டு வரவில்லை என்றால் வேறு இடம் பார்க்கலாமே என்றாள் கெஞ்சலாக. அவ்வீட்டை பார்க்கும் ஆவல் அவளுக்கு இருப்பதை புரிந்து கொண்டவன் மறுப்பு ஏதும் சொல்லாமல் அவளுடன் புறப்பட்டான். அந்த அப்பார்ட்மெண்ட்டை அடைந்ததும் அவளது விழிகள் கலங்கதான் செய்தன. சோமு தாத்தா என்ற குரலுக்கு ஆவலாக திரும்பியது அந்த முதிய காவலாளியின் முகம். அடடே பாப்பா, எப்போ வந்தாய்? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படிமா இருக்கிறாய் என்றார். நல்லா இருக்கிறேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க மகன் உங்களை நன்றாக பார்த்து கொள்கிறாரா என்றாள். அந்த தள்ளாடும் வயதில் அவரது கண்கள் கலங்கின. என்னை பார்த்து கொள்ள முடியாதாம் பாப்பா, பொண்டாட்டி பிள்ளையுடன் வெளியூர் சென்று விட்டான், எங்கே என்று கூட எனக்கு தெரியாது பாப்பா என்றவர் அவளது கண்கள் தனக்காக கலங்கவும், என் கதையை விடுமா, தம்பி யாரு என்றார் ஜெயகாந்தனை பார்த்து. என்னுடைய அத்தான் தாத்தா என்றாள் முகம் சிவக்க. சந்தோஷம் பாப்பா, கல்யாணம் எப்போமா என்றவரிடம் சீக்கிரமே தாத்தா என்றான் ஜெயகாந்தன். உங்களுக்கும் நான் தாத்தா ஆகிவிட்டேனா? ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீங்க 2 பேரும் ரொம்ப நாள் சந்தோஷமா வாழணும் என்றார் அவர். உங்க ஆசீர்வாதம் தாத்தா என்றவனிடம், வந்ததும் வராததுமா நிற்க வைத்து பேசுகிறேன் பாருங்க, உள்ளே போங்க தம்பி என்றார். வீட்டை திறந்ததும் அதிக அளவில் இல்லை என்றாலும் ஓரளவு தூசுடன் இருந்தது. ஒரு மாதிரி மக்கின வாடையும் கூடவே வந்தது. மதி, நான் ஒன்று சொன்னால் நீ வருத்தப்படக்கூடாது என்றான். சொல்லுங்க என்றவளிடம், ஒரு நல்ல ஆளா பார்த்து இந்த பிளாட்டை வாடகைக்கு விட்டால் வீடு பாழாகாமல் இருக்கும், என்ன இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு வாங்கியது இல்லையா என்றான். திரும்பி அவனை வியப்புடன் பார்த்தாள். ஒரு விஷயம் சொல்லட்டுமா அத்தான்? நமக்கு இல்லை, நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்பது போன்ற விஷயங்களுக்காக ஏங்கக்கூடாது என்று எங்க ஆசிரமத்தில் சொல்லிக் கொடுத்திருக்காங்க என்று அவள் முடிப்பதற்குள், அது கிடைக்காத பொருளுக்கு தானே ஏங்கக்கூடாது, இந்த வீடுதான் உன்னுடையது ஆச்சே மதி என்றான். பயன்படாத பொருளுக்கும் ஏங்கக்கூடாது. கடைசியாக இந்த 4 நாட்கள் இங்கே தங்கிக் கொள்ளலாம் அத்தான், அதன் பிறகு இதை விற்றுவிடலாமே, வீடு இப்படி பாழாகாது இல்லையா என்றாள்.
அதில் உனக்கு வருத்தம் இல்லையா மதி என்றான். நிச்சயமாக இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் யாரிடமோ வாடகைக்கு விடுவதும் விற்பதும் ஒன்றுதானே அத்தான். அதனால் பரவாயில்லை. நான் இல்லை என்றால் அம்மா, மாமா, நீங்கள் எல்லாரும் வருத்தப்படுவீங்க. எனக்காக இந்த வீடு வருந்தாது அத்தான் என்றாள். எதிலுமே உன் விருப்பம்தான் எல்லாம் மதி என்றவன் மூடியிருந்த ஜன்னல்களை திறந்து விட்டான். புது காற்று உள்ளே சற்று இதமாக இருந்தது. அத்தான், கீழே பூங்காவில் கொஞ்ச நேரம் நீங்க இருங்க, நான் வேகமாக இதை சுத்தப்படுத்தி விடுவேன் என்றாள். நானும் உதவுகிறேன் வா என்றவனிடம், ஆண் பிள்ளைகள் இது போன்ற வேலைகளை செய்யக்கூடாது என்றாள். உனக்கு ஒரு உண்மை தெரியுமா மதி? இதுபோல் சொல்லி சொல்லிதான் இத்தனை வருடமாய் ஆண்கள் பெண்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதெல்லாம் எந்த உணவு விடுதியை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஆண்கள் தான் சமைக்கிறார்கள். அதுவே மனைவிக்கு செய்து கொடுத்தால் கேவலம் என்ற நினைப்பு வருகிறது. மனைவி என்பவள் உயிரில் சரிபாதி. அவளுக்காக கணவன் எதையும் செய்யலாம். அதற்காக அனைத்திலும் சம உரிமையை எதிர்பார்க்க கூடாது மதி. இன்னும் நம் நாட்டு ஆண்களின் மனம் முழுவதுமாக மாறவில்லை. அடிமனதில்தான் ஒரு ஆண்மகன் என்ற கர்வம் இருக்கத்தான் செய்கிறது என்றான். அடடா, ஒரு ஆப்பிள் ஜூஸ் சொல்லலாம் என்றால் அதற்கு இப்போது வாய்ப்பில்லை என்பதால் உங்க சொற்பொழிவை பாராட்டி இதோ இந்த தண்ணீரை தான் தர முடிந்தது மகாராஜா என்றாள் பணிவாக. தங்கள் கரங்களால் பருகும்போது இதுவே எமக்கு தேவாமிர்தம் மகாராணி என்று பெற்றுக்கொண்டு அவன் அதை பருகவும் அங்கே சிரிப்பலை உருவாகியது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த வீடு பயன்படுத்தும் அளவிற்கு சுத்தமானது. வெறும் தூசுதான். பூட்டிய வீட்டிற்குள் தூசுவை பாருங்க, அதுதான் ஆச்சரியமான விஷயம் என்றாள். சின்ன பிளாட் அழகாக இருக்கிறது. ஏற்கனவே சுத்தம் செய்ததால் வேலை சுலபமாக முடிந்து விட்டது என்றவனிடம், சின்ன பிளாட்டாத்தான், இதுதான் பல பேர்களின் வசிப்பிடமே. இது உங்க அறையின் அளவு இருப்பதால் உங்களுக்கு அப்படி தெரிகிறது என்றாள். உண்மைதான் மதி, ஒருவரின் வசிப்பிடமாக இருக்கும் அளவிற்கு எனக்கு அறை இருப்பது ரொம்பவே அநியாயம் என்றான் மனம் வருந்த. அநியாயம் கிடையாது அத்தான், அது யாரையும் ஏமாற்றி சம்பாதித்தது கிடையாது, உழைத்து சேர்த்தது தானே. வேண்டுமானால் ஒன்று செய்யலாம், தேவைக்கு மீறி என்று இல்லாமல் கொஞ்சமாவது இல்லாதவர்களுக்கு செய்யலாம் என்று சொன்னவள், நீங்க முதலில் குளித்துவிட்டு வாங்க என்றாள். ம் என்று யோசனையுடன் நகர்ந்தான். மாலை வரவேற்பிற்கு தயாராகி வந்தவளை இமைக்காமல் பார்த்தான். அவள் அணிந்திருக்கும் புடவை அவன் வாங்கி கொடுத்தது என்பது புரிய, thanks மதி என்றான். எதற்கு என்றவளிடம், என்னை மன்னித்ததற்கு என்றான். நான் அதை மறந்தே விட்டேன். இப்ப சொல்லுங்க, இந்த புடவை எனக்கு அழகாக இருக்கிறதா என்றாள் ஆர்வமாக.
உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இப்போதே உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் போல இருக்கிறது என்றான் மென்மையாக. நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க என்றாள் குறையாக. ரொம்பவும் அழகாயிருக்கிறாய், போகலாமா? நான் கீழே காரில் இருக்கிறேன், நீ வீட்டை பூட்டிவிட்டு வா மதி என்றபடி வெளியேறினான். 3 நாட்களுக்கு என்று ஒரு காரை வாடகைக்கு எடுத்திருந்தனர். சரி என்று வீட்டை ஆராய்ந்து எரிந்த ஒரு விளக்கையும் அணைத்துவிட்டு பூட்டை கையில் எடுத்தாள். வீட்டை பூட்டும் போது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இப்போதே உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் போல இருக்கிறது என்று அவன் சொன்ன அர்த்தம் லேசாக புரிய அவளது நெஞ்சம் படபடக்க முகம் சிவந்தாள். தன் அருகில் அமர்ந்தவளை பார்த்து ஒரு குறும்பு புன்னகையுடன் காரை உயிர்ப்பித்தான். மணமக்களை வாழ்த்த மேடை ஏறினர். சாருமதியை கண்டதும் உற்சாகமானாள் ஜானகி. அடடா சாரு வந்துவிட்டாயா, இது நிஜம்தானா என்றபடி சாருமதியின் கையில் கிள்ளினாள் ஜானகி. அப்பா என்ன ஜானு என்றாள் சாருமதி தன் கையை தேய்த்து விட்டபடியே. ஏங்க அதற்கு உங்க கையையே கிள்ளி பார்த்திருக்கலாம் இல்லையா என்றான் ஜெயகாந்தன் சற்று கோபமாக. என்ன அத்தான் இதற்கு போய், இது எங்களுக்குள் ஒரு வேடிக்கை என்றவள், ஜானு இவர் என் அத்தான் என்றாள் சாருமதி. சார்தான் உன் மனம் கவர் கள்வனோ என்று அவளது காதில் கிசுகிசுத்தாள் ஜானகி. அந்தி வானமாய் சிவந்த சாருமதியின் முகம் ஜெயகாந்தனுக்கு குறுகுறுப்பை ஏற்படுத்தினாலும் அங்கே நிரம்பிய கூட்டம் காரணமாக ஒரு புன்னகையுடன் மேடையை விட்டு இறங்கினார்கள். சாப்பிட்ட பின் காரை நோக்கி நடந்தவர்கள் முன் வந்து நின்றான் ஆனந்தன். ஆக இப்படி அழகான ஒருவன், கூடவே கை நிறைய பணம், கார், இதற்காகத்தான் சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு ஓடினாயா என்றான் ஆனந்தன். வார்த்தையை அளந்து பேசுங்க மிஸ்டர் ஆனந்தன் என்றாள் சாருமதி கோபமாக. எதை அளக்க சொல்கிறாய், வேறு எப்படி பேச சொல்கிறாய், உனக்கெல்லாம் அழகாயிருக்கிற திமிருடி என்றான் ஆனந்தன் ஆத்திரத்தோடு. எப்போதும் எதையும் தைரியமாக எதிர்கொள்கிறவள் முதல் முறையாக பயந்து ஜெயகாந்தனின் கரத்தை நடுக்கத்துடன் பிடிக்க என்ன நடக்கிறது என்று புரியாமல் இருந்தவன், மிஸ்டர் உங்கள் பற்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டுமா வேண்டாமா என்றான் ஜெயகாந்தன் கை முஷ்டிகளை இறுக்கியபடி. அதை பார்த்து பின்வாங்கியவன், ஆள் வைத்து மிரட்டுகிறாயா, இருக்கட்டும், நேரம் வரும்போது நான் பார்த்து கொள்கிறேன் என்றவன் அங்கிருந்து நகர்ந்தான். கோபத்தில் உதடு துடிக்க அவசரமாக காரில் ஏறி அமர்ந்தாள். ஜெயகாந்தனும் எதுவும் கேட்காமல் மௌனமாக காரை ஓட்டினான். வீட்டிற்குள் வந்தும் கூட அவர்களது மௌனம் தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் அவளிடம் இருந்து ஒரு கேவல் வெளிப்படவும் அவள் அருகில் சென்று அமர்ந்தான். இப்ப என்ன ஆச்சு மதி என்று பரிவாக கேட்டவன் தோளில் சாய்ந்து அழுதாள். அவளது முதுகை மென்மையாக வருடி விட்டவன் எழுந்து சென்று அவளுக்கு பருக தண்ணீர் கொண்டு வந்தான். அதை வாங்கி பருகியவள், நீங்க கோபமாக இல்லையா அத்தான் என்றாள். ஏன் கோபப்பட வேண்டும் என்றவனிடம், அவன் என்னை எவ்வளவு மோசமாக பேசினான்.
அதை கேட்டதும் என் மீது உங்களுக்கு கோபம் வரவில்லையா என்றாள் சிறுபிள்ளை போல். யார் அவன், என்ன நடந்தது என்று எதுவுமே தெரியாமல் நான் எப்படி என்ன முடிவு எடுப்பது என்றான். தன்னிடம் எப்போதுமே ஏதாவது குறை கண்டுபிடிப்பவனா இவன் என்று விழி விரித்து பார்த்தாள். எதற்கு இப்படி ஒரு அழுகை? பார், கண்ணில் இருக்கும் மை அழிந்து அசிங்கமாக தெரிகிறது என்றான். அவன் அப்படி கூறியதும் அவள் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. That's good, இப்ப நன்றாக தூங்கலாம் என்றான். நீங்க அவனை பற்றி எதுவும் கேட்கவில்லையே என்றவளிடம், சொல்லும்படியாக இருந்தால் முன்பே சொல்லியிருப்பாயே மதி என்றான். மீண்டும் அவனது மார்பில் தஞ்சம் புகுந்தாள் கண்ணீரோடு. உண்மைதான் அத்தான், அவன் அதாவது அப்படி ஒருவன் இருப்பதே எனக்கு மறந்துவிட்டது. நான் வேலைக்கு சேர்ந்து 2 வருடம் ஆனது. அந்த 2 வருடமும் நாள் தவறாமல் என் பின்னே அலைந்தான். அவனிடம் நான் மற்றவர்களிடம் பேசும் அளவிற்கு கூட பேசியது கிடையாது. ஆனால் நான் என்னவோ அவன் பின்னால் சுற்றியது போல் பேசுகிறான் பாருங்க என்றாள். எல்லாம் சரிதான், உனக்கு அவன் மீது கோபம் தானே வரவேண்டும், மாறாக இப்படி அழுகிறாயே என்றான். அவன் எப்படியோ போகட்டும், எனக்கு நீங்க என்னை தப்பாக நினைத்து விடுவீங்களோ என்ற பயம்தான் என்றாள் மெல்லிய குரலில். அதற்காக இப்படி கண்ணில் மை களையும்படி அழலாமா என்றவனின் கேலியில் அவனிடம் இருந்து விலகினாள். உங்களுக்கு எதிலுமே கேலிதானா? எங்கே சொல்லுங்க, மை அழியாமல் எப்படி அழுவது என்றாள் புன்னகையுடன். That's good, இப்படி சிரித்து கொண்டே இருந்தால் கண்மை அழியாது என்றான். அவள் தனது உதட்டை சுளித்து கேலி செய்யவும் அதன் அழகில் தடுமாறித்தான் போனான். சரி மதி, குட் நைட், நீ போய் படு என்றான். என்ன விளையாடுறீங்களா? நீங்க போய் படுங்க, நான் இங்கேயே படுத்துக் கொள்கிறேன் என்றாள். அங்கே இருந்த சோபாவை காட்டி, நீ கீழே விழுந்து விடுவாய் என்றான். ஆனால் உங்க உயரம் அதிகம், உங்களுக்கு இது பத்தாது என்றாள். நான் பார்த்து கொள்கிறேன் மதி என்றான். என் அறையில் ஒரு குஷன் இருக்க இருக்கு, இதோடு சேர்த்து போட்டால் கொஞ்சம் நீளம் கிடைக்கும் என்றாள். சில விஷயம் சொன்னால் மறுப்பு கூறாமல் செய்ய வேண்டும். போய் படு என்றால் படு, என்னை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவன் கடுமையாக கூறவும் வேகமாக தன் அறைக்குள் சென்றாள். மீண்டும் வந்தவள், ஐயோ பாவம் என்று நினைத்தேன் பாருங்க, எனக்கு வேண்டும் என்று மீண்டும் தனது செவ்விதழை சுழித்துவிட்டு கதவை பட்டென்று சாற்றினாள். ராட்சசி என்று முணுமுணுத்தவன் அந்த சோஃபாவில் தன் உடலை சாய்த்தான். அவள் சொன்னது சரிதான், இது எனக்கு பத்தவில்லை என்று நினைத்தவன் அன்றைய களைப்பில் கண்மூடினான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.